ஹே ஹாய் வணக்கம். ஸோ இன்றைக்கி எழுபத்தி ஓராவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து மயங்கொலி பிழைகள் சின்னரா மற்றும் பெரியரா பயன்படுத்துகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பிறை அப்புறம் பிறை. ஸோ இப்போ பிறை அப்படின்னு சின்னரா பயன்படுத்தினா அதற்கு வந்து உரைமோர் அப்படின்னு பொருள். அதுபோல் இன்னொரு பிறை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இளஞ்சந்திரன். அதுபோல் புறம் அப்புறம் புறம். முதல்ல சொல்கிறது வந்து சின்னரா, அதுக்கப்புறம் சொல்கிறது பெரியரா. ஸோ புறம் அப்படின்னா ஊர், அதுபோல் புறம் அப்படின்னா பக்கம். புறவு மற்றும் புறவு அப்படின்னு படிக்கிறோம். புறவு அப்படின்னா காத்தல், புறவு அப்படின்னு பெரியரா பயன்படுத்தினா புறா. அதுபோல் பொறி மற்றும் பொறி, பொறி அப்படின்னு சின்னரா பயன்படுத்தினா நெற்பொறி, பொறி அப்படின்னு பெரியரா பயன்படுத்தினோம்னா அடையாளம். அதுபோல் பொறு அப்படின்னா போர் செய், பொறு அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல். அதுபோல் பொறுப்பு அப்படின்னா மலை, பொறுப்பு பெரியரா பயன்படுத்தினோம்னா கடமை. மரம் சின்னரா பயன்படுத்தினா அது வந்து ஒரு விருட்சம், மரம் பெரியரா பயன்படுத்தினோம்னா பாவம். மரி சின்னரா பயன்படுத்தினோம்னா அது வந்து இறந்து போ, மரி பெரியரா பயன்படுத்தினோம்னா தடு. மருகி சின்னரா பயன்படுத்தினா மருமகள், மருகி பெரியரா பயன்படுத்தினோம்னா மயங்கி. மறை அப்படின்னா தாமரை, மறை அப்படின்னா வேதம், நான் மறைகள் அப்படி சொல்லுவோம்ல அது. சரி, ஸோ இப்போ இந்த மயங்கொலி பிழைகளில் பிறை உரைமோர், பிறை இளஞ்சந்திரன், புறம் ஊர், புறம் பக்கம், புறவு காத்தல், புறவு புறா, பொறி நெற்பொறி, பொறி அடையாளம். அதுபோல் பொறு போர்சை, பொறு பொறு அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல், பொறுப்பு மலை, பொறுப்பு அப்படின்னா கடமை, மரம் அப்படின்னா விருட்சம், மரம் அப்படின்னா பாவம், மரி அப்படின்னா இறந்து போ, மரி அப்படின்னா தடு, மருகி அப்படின்னா மருமகள், மருகி அப்படின்னா மயங்கி, மறை அப்படின்னா தாமரை, மறை அப்படின்னா வேதம், மறை அப்படின்னா தாமரை, அப்புறம் மறுபடியும் மறை அப்படின்னா வேதம். ஸோ சொல்லும் பொருளும் அறிதல். இதில் அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை. அதுபோல் கழித்திட அப்படின்னம்னா மகிழ்ந்திட. நச்சவரம் நச்சரவம் நச்சு அரவம் இல்லையா, நச்சரவம் அப்படின்னா விடமுள்ள பாம்பு. விடுதி அப்படின்னா தங்கும் இடம். பரவசம் அப்படின்னா மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல். சிற்றில் அப்படின்னா சிறு வீடு. கல் அலை அப்படின்னா கற்குகை. யாண்டு அப்படின்னா எங்கே. ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு. ஸோ அப்போ சொல்லும் பொருளும் அறிதல். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட் என்ன சொல்கிறோம்? அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை, அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை. அதுபோல் கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட. நச்சரவம் அப்படின்னா விடமுள்ள பாம்பு. விடுதி அப்படின்னா தங்கும் இடம். பரவசம் அப்படின்னா மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் அப்படின்னா துக்கம் விசாரித்தல். சிற்றில் அப்படின்னா சிறு வீடு. அதுபோல் கல்லணை அப்படின்னா கற்குகை. யாண்டு அப்படின்னா எங்கே. அதுபோல் ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு. அதுக்கடுத்ததுல இடப்பெயர்களின் வகையறிதல். ஸோ இடப்பெயர்களின் வகையறிதலில் நான் யான் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நான் யான் அப்படிங்கிறது தன்மை பெயர்கள்.
வந்தேன், வந்தோம் அப்படிங்கிறது தன்மை வினைகள். நாம், யாம் அப்படிங்கிறது தன்மை பெயர்கள். நீ மற்றும் நீர் அப்படிங்கிறது முன்னிலை பெயர்கள். நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள். நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள் என்பது முன்னிலை வினைகள். அதுபோல் அவன், அவள், அவர், அவன், அவள், அவர் இது மாதிரியான சொற்கள் வந்து படர்க்கை பெயர்கள். அதுபோல் அது மற்றும் அவை அப்படின்னா படர்க்கை பெயர்கள். வந்தான், பேசினார்கள், சென்றாள் இந்த மாதிரியான சொற்கள் வந்து படர்க்கை வினைகள். நீவீர் அப்புறம் நீங்கள் அப்படின்னா முன்னிலை பெயர்கள், முன்னிலை பெயர்கள். பறந்தது, பறந்தன அப்படின்னா படர்க்கை வினைகள். பறந்தது மற்றும் பறந்தன, பறந்தன அப்படின்னா படர்க்கை வினைகள். ஸோ இது வந்து இந்த இடம் பற்றி சொல்லியிருந்தோம். ஸோ என்ன சொல்கிறோம்? நான் மற்றும் யான் தன்மை பெயர்கள். வந்தேன் மற்றும் வந்தோம் தன்மை வினைகள். நாம் மற்றும் யாம் தன்மை பெயர்கள். நீ மற்றும் நீர் முன்னிலை பெயர்கள். நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள் அப்படின்னா முன்னிலை வினைகள். அவன், அவள், அவர் அப்படின்னா படர்க்கை பெயர்கள். அது மற்றும் அவை படர்க்கை பெயர்கள். வந்தான், பேசினார்கள், சென்றான் அப்படின்னா படர்க்கை வினைகள். நீவீர் மற்றும் நீங்கள் அப்படின்னா முன்னிலை முன்னிலை பெயர்கள். பறந்தது மற்றும் பறந்தன அப்படின்னா படர்க்கை வினைகள். ஸோ அடுத்த டாபிக் கலைச்சொற்கள் பார்க்கலாம். இப்போ கலைச்சொற்கள் ரொம்ப சுலபம் தான், டக்குன்னு முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறோம்? ரெஃபரன்ஸ் புக்ஸ் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ரெஃபரன்ஸ் புக்ஸ் அப்படின்னா பார்வை நூல்கள். ரிலேட்டிவிட்டி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? தொடர்பியல். ரிலேட்டிவிட்டி அப்படின்னா தொடர்பியல். செமன்டிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா சொற்பொருள் உறவு, சொற்பொருள் உறவு. சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்க்குறோம். சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னா பொருண்மை, பொருண்மை. சிக்னிஃபைடு அப்படின்னா குறிபடு பொருள், குறிபடு பொருள். சிக்னிஃபையர் அப்படின்னா குறிப்பான், சிக்னிஃபையர் அப்படின்னா குறிப்பான். டைரக்ட் ஸ்பீச் அப்படின்னா நேர்கூற்று. எக்ஸ்கிளமேட்ரி சென்டென்ஸ் அப்படின்னா உணர்ச்சி தொடர். இடியோமேட்டிக் ஃப்ரேசஸ் அப்படின்னா மரபு மரபு தொடர் சொற்றொடர்கள். இன்டைரக்ட் ஸ்பீச் அப்படின்னா அயற்கூற்று. இன்னொரு முறை பார்த்துடலாம். ரெஃபரன்ஸ் புக்ஸ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பார்வை நூல்கள். ரிலேட்டிவிட்டி தொடர்பியல். செமான்டிக் ரிலேஷன்ஷிப் சொற்பொருள் உறவு. சிக்னிஃபிகன்ஸ் பொருண்மை. சிக்னிஃபைடு அப்படின்னா குறிபடு பொருள். சிக்னிஃபையர் அப்படின்னா குறிப்பான். டைரக்ட் ஸ்பீச் அப்படின்னா நேர்கூற்று. எக்ஸ்கிளமேட்ரி சென்டென்ஸ் அப்படின்னா உணர்ச்சி தொடர். இடியமேட்டிக் ஃப்ரேசஸ் அப்படின்னா மரபு தொடர் சொற்றொடர்கள். இன்டைரக்ட் ஸ்பீச் அப்படின்னா அயற்கூற்று. சரி, அதற்கு அடுத்தது உரை பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. உரை பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. ஸோ நான் நிறைய முறை நம்ம இந்த மாதிரியான பேராகிராஃப் டைப் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம், அதில் சொல்லியிருக்கோம்.
நம்ம வந்து இரநூறு கேள்வி பரீட்சையில் எழுத போகிறோம். ஆனால் நமக்கு மூணு மணி நேரம் அப்படின்னா நூற்றி எண்பது நிமிடங்கள் தான் தரப்போகிறாங்க. இப்போ இரநூறு கேள்வியை நூற்றி எண்பது நிமிடத்தில் நம்ம எழுதி முடிக்கிறோமா அப்படிங்கிறது தான் இங்கே சேலஞ்ச். ஸோ அப்போது இந்த மாதிரி பேராகிராஃப் டைப் கொஸ்டின்லாம் விரைவாக படிக்கணும். அதே சமயத்தில் சரியான ஆன்சரும் எழுதிடணும். பேராகிராஃபில் ஆன்சர் இருக்குன்றதுனால தேடி கண்டுபிடிச்சி பொறுமையாக படித்து பதில் எழுதிட்டு மற்ற கேள்விகளுக்கு நேரம் இல்லாமல் பண்ணிட்டேன்னா அப்போ அதில் பயனே இல்லை. அப்போது எவ்வளோ விரைவாக படித்து டக்குன்னு பதில் எழுதுறோங்கிறதுல தான் இதில் விஷயமே இருக்குது. சென்னை ராஜதானியில் இரட்டை ஆட்சி டயர்கியின் கீழ் நீதி கட்சி ஜஸ்டிஸ் இல்லையா, நீதி கட்சி ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆட்சி செய்து கொ ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆட்சி செய்து கொண்டிருந்த போது பெரியார் ஈவே ராமசாமி காங்கிரஸை விட்டு வெளியேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் சுயமரியாதை இயக்கத்தை துவக்கினார். சுயமரியாதை இயக்கத்தை துவக்கினார். ஈரோடு வெங்கட்ட வெங்கடப்ப ராமசாமி ஈவே ராமசாமி நாயக்கர் தனது இருபத்தெட்டு வயதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு காங்கிரஸ் இயக்கத்தில் ஆர்வம் கொண்டார். காங்கிரஸ் மாநாடுகளுக்கு சென்று வரத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈரோடு நகர்மன்ற தலைவர் பதவியை விட்டு வெளியேறி காங்கிரஸ் உறுப்பினரானார். காங்கிரஸ் உறுப்பினரானார். அதுபோல் வந்து காங்கிரஸ் உறுப்பினரானார். சரி, அதற்கடுத்துல காந்தியின் தலைமையில் தலைமையின் கீழ் நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தில் நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தில் முழு மனதுடன் ஈடுபட்டார். ஈரோட்டில் கள்ளுக்கடை மறியலை முன்னின்று நடத்தினார். காந்தியின் நிர்மாண திட்டத்தை தலைமையேற்று தாதம்பட்டியில் அவருக்கு சொந்தமான ஐநூறு தென்னை மரங்களை வெட்டி சாய்த்தார். தீவிர கதர் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று கள்ளுக்கடை மறியல் செய்ததற்காக கோவை சிறையில் அடைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக பணியாற்றிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கேரளத்தில் வைக்கம் தீண்டாமை ஒழிப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்றார். சேரன் மாதேவி குருகுலத்தில் சேரன் மாதேவி குருகுலத்தில் பிராமணர் அல்லாதோருக்கு இழைக்கப்பட்ட அநீதியை கண்டித்து கண்டித்தார். இவற்றுக்கிடையே ஈவேரா தொடர்ந்து காங்கிரஸ் ஆண்டு கூட்டங்களில் வகுப்புரிமை பற்றி பேசி வந்தார். அதற்காக தீர்மானங்களையும் கொண்டு வந்தார். அந்த தீர்மானங்கள் அனைத்தும் நிராகரிக்கப்பட்டன. அவ்வாறு நிராகரிக்கப்பட்ட போது அவர் காங்கிரஸை விட்டு வெளியேறினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போது அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் செயலாளராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சுருங்கக்கூறின் ஈவே ராமசாமியின் வகுப்புரிமை கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாமையால் காங்கிரஸை ஏற்றுக்கொள்ளப்படாமையால் காங்கிரஸை விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை துவக்கினார். காங்கிரஸை விட்டு வெளியேறியதற்கு காரணம் அது ஒரு வகுப்புவாத ஸ்தாபனம், ஆரிய பார்ப்பனரின் நலனுக்காகவே பாடுபட்டு வந்த ஒரு ஸ்தாபனம், வர்ணாசிரம பாதுகாப்பின் ஸ்தாபனம் என்பதை தெளிவாக உணர்ந்ததுதான். விடுதலை பத்திரிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தொம்போது அன்னைக்கு இந்த மாதிரி அவர் வந்து சொல்கிறார். ஸோ அப்போ கேள்விகள் பார்த்துடலாம். பெரியார் ஈவே ராமசாமி எப்போது சுயமரியாதை இயக்கத்தை துவக்கினார்? ஃபர்ஸ்ட் கேள்வி. பெரியார் எந்த வயதில் காங்கிரஸ் இயக்கத்தில் ஆர்வம் கொண்டார்? காந்தியின் ஈர்ப்பால் பெரியார் ஆற்றிய செயல்கள் யாவை? தந்தை பெரியாரின் சமூக சீர்திருத்த பணிகளை எழுதுக.
இப்பத்திக்கு பொருத்தமான தலைப்பு ஒன்றை தருக. ஸோ பதில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கேள்விக்கு வந்து சென்னை ராஜதானியில் இரட்டை ஆட்சியின் கீழ் நீதி கட்சி ஆட்சி செய்து கொண்டிருந்த போது பெரியார் ஈவே ராமசாமி காங்கிரஸை விட்டு வெளியேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தை துவங்கினார். அடுத்த கேள்வி, பெரியார் தனது இருபத்தெட்டு வயதிலிருந்து காங்கிரஸ் இயக்கத்தில் ஆர்வம் கொண்டார். காந்தியின் தலைமையின் கீழ் நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தில் முழு மனதுடன் ஈடுபட்டார். ஈரோட்டில் கள்ளுக்கடை மறியலை முன்னின்று நடத்தினார். காந்தியின் நிர்மாண திட்டத்தை தலைமையேற்று தாதம்பட்டியில் அவருக்கு சொந்தமான ஐநூறு தென்னை மரங்களை வெட்டி சாய்த்தார். தீவிர கதர் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அடுத்த தந்தை பெரியார் கேரளத்தில் வைக்கம் தீண்டாமை ஒழிப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்றார் பங்கேற்றார் சேரன் மாதேவி குருகுலத்தில் பிராமணர் அல்லாதோருக்கு இழைக்கப்பட்ட அநீதியை கண்டித்தார். அதற்கடுத்து ஒரு சரியான தலைப்பு என்ன சொல்கிறோம்? சுயமரியாதை இயக்கம். அதற்கடுத்ததுல அடுத்த பேராகிராஃப், ரெண்டாவது பேராகிராஃப். பண்டை தமிழ் இலக்கண நூலான தொல்காப்பியம் கல்வி கற்பதற்கான கல்வி கற்பதற்காக பிரிந்து செல்வதை ஓதற் பிரிவு, அதாவது தொல்காப்பியத்தில் இருபத்தி ஐந்தாவது அகத்தியத்தில் அதாவது ஓதர் பிரிவு என அத்தியாயம் இல்லையா, ஓதர் பிரிவு என குறி குறிப்பு குறிப்பதோடு என் வகை மெய்பாடு பற்றி கூறும்போது கல்வியின் பொருட்டு ஒருவருக்கு பெருமிதம் தோன்றும் என்றும் கூறுகிறது. தொல்காப்பியமும் நன்னூலும் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான இலக்கணங்களை வகுத்துள்ளன. அதன் வழி வந்த சங்க இலக்கியங்களும் கல்வியின் சிறப்பை பெரிதும் போற்றுகின்றன. உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என்று புறநானூற்று அடிகள் பொருள் கொடுத்தும் தொண்டு செய்தும் ஆசிரியர்களிடம் மாணவர்கள் கல்வி தேவை என்பதனை உணர்ந்து கற்றனர். சங்ககால தமிழகத்தில் தமிழ் ஆட்சி மொழியாக, பயிற்று மொழியாக, இலக்கிய மொழியாக விளங்கியுள்ளது. தமிழகம் அப்போது பெற்றிருந்த அரசியல் சுதந்திரத்தினால் தமிழ் நாடெங்கும் தமிழே ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் மற்றும் சமயம், வணிகம் போன்ற எல்லா துறைகளிலும் பொதுமொழியாகவும் விளங்கி வந்தது என்னும் மா ராசமாணிக்கனாரின் கருத்து தமிழகத்தில் அன்று நிலவிய கல்வி முறையின் சிறப்பினை எடுத்து கூறுகிறது. சங்கம் என்ற அமைப்பு பலர் கூடி விவாதிக்கும் பாங்குடையது. இது தவிர மன்றம், சான்றோர் அவை, அரங்கூர் அவயம், சமணப்பள்ளி, பௌத்த பள்ளி போன்ற அமைப்புகள் சங்க காலத்திலும் சங்கம் மருவிய காலத்திலும் கற்பித்தல் பணியை தமிழகத்தில் செய்து வந்துள்ளன. மன்னராட்சி காலத்தில் போர் பயிற்சிகளை தருவதும் முக்கியமான கல்வியாக கருதப்பட்டது. இதுபோலவே கற்பிக்கும் ஆசிரியர்களும் மூவகை பிரிவினராக இருந்தனர். இவர்களிடம் கற்ற மாணவர்களை முறையே சிறுவன், மாணவன், கேட்போன் என்று வகைப்படுத்தினர். வினாக்கள். தொல்காப்பியம் கல்வி கற்பதற்காக பிரிந்து செல்வதை எச்சொல் எச்சொல்லால் குறிப்பிடுகிறது. ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான இலக்கணங்களை வகுத்துள்ள நூல்கள் யாவை? பொருள் கொடுத்தும் தொண்டு செய்தும் ஆசிரியரிடம் மாணவர்கள் கல்வி கற்றதை சிறப்புடன் குறிக்கும் புறநானூற்று அடிகள் யாவை? அதுபோல சங்க காலத்தில் சங்கம் மருவிய காலத்திலும் கற்பித்தல் பணியை தமிழகத்தில் செய்து வந்துள்ள அமைப்புகள் யாவை? இப்பத்திற்கு இப்பத்திக்கு ஏற்ற சிறந்த தலைப்பு ஒன்றை தருக. சரி, விடைகள் பார்த்துருவோம். தொல்காப்பியம் கல்வி கற்பதற்காக பிரிந்து செல்வதை ஓதர் பிரிவு என்ற சொல்லால் குறிப்பிடுகிறது. தொல்காப்பியமும் நன்னூலும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கான இலக்கணங்களை வகுத்துள்ளன.
உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என்று புறநானூறு கூறுகிறது. அதுபோல் அரங்கூர் அவயம், சமணப்பள்ளி, பௌத்த பள்ளி போன்ற அமைப்புகள் சங்க காலத்திலும் சங்கம் மருவிய காலத்திலும் கற்பித்தல் பணியை தமிழகத்தில் செய்து வந்துள்ளன. இதற்கான தலைப்பு தமிழ் இலக்கியங்களில் கல்வி. தமிழ் இலக்கியங்களில் கல்வி. சரி, அடுத்த டாபிக் போயிடலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக் இல்லையா, முக்கியமானது. அதில் ஃபஸ்ட்டு வந்து அவசரம் அப்படின்னு பார்க்குறோம். அவசரம் அப்படின்னா என்னது? விரைவு. அவசியம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கட்டாயம், இன்றியமையாமை மற்றும் உறுதி. அதுபோல் அடுத்தது அவதரித்தல் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? அவதரித்தல் அப்படின்னா நிலத்தில் வந்து தோன்றுதல், இறங்கி தோன்றுதல். அவதாரம் அப்படின்னா தோற்றரவு. அவதி அப்படின்னா துன்பம். அவலட்சணம் அப்படின்னா அழகின்மை அல்லது அருவருப்பு தோற்றம். அவஸ்தை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? துன்பம் மற்றும் துயர். அதுபோல் அவிநாசி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அழிக்கவியலான், அழிவிலான் கடவுள். அதுபோல் அற்பாயுசு அப்படின்னா குறை ஆயுள். அற்புதம் அப்படின்னா வியப்பு. அற்புதம் அப்படின்னா வியப்பு. ஸோ இன்னொரு முறை பார்த்துடலாம். அவசரம் அப்படின்னா விரைவு. அவசியம் அப்படின்னா கட்டாயம், இன்றியமையாமை, உறுதி. அதுபோல் அவதரித்தல் அப்படின்னா நிலத்தில் வந்து தோன்றுதல் அல்லது இறங்கி தோன்றுதல். அவதாரம் அப்படின்னா தோற்றரவு. அவதி அப்படின்னா துன்பம். அவலட்சணம் அப்படின்னா அழகின்மை, அருவருப்பு தோற்றம். அவஸ்தை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? துன்பம் மற்றும் துயர். அதுபோல் அவிநாசி அப்படின்னா அழிக்கவியலான், அழிவிலான் மற்றும் கடவுள். அதுபோல் அற்பாயுசு அப்படின்னா குறையாயுள். அற்புதம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வியப்பு. அற்புதம் அப்படின்னா வியப்பு. திருக்குறள் தொடர்பான செய்திகள் பார்க்கலாம். இப்போ திருக்குறள் தொடர்பான செய்திகளில் ஃபஸ்ட்டு கேள்வி வந்து, ஆராய்ந்து பாராமல் கொண்டிடும் தீய நட்பு எந்த அளவு கேடுகளை உண்டாக்கும் என வள்ளுவர் கூறுகிறார். ஆராய்ந்து பாராமல் கொண்டிடும் தீய நட்பு எந்த அளவு கேடுகளை தரும்னு சொல்கிறாரு. ஸோ அந்த நட்பிலிருந்து விடுபட முடியாத அளவுக்கு கேடுகளை உண்டாக்கும். அந்த நட்பிலிருந்து விடுபட முடியாத அளவுக்கு கேடுகளை உண்டாக்கும். அதற்கு அடுத்துல யாருடைய நட்பு ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்கு துயரத்தை உண்டாக்கிவிடும் அப்படின்னா அது வந்து திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்தி கொள்கிற நட்பு. திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்தி கொள்கிற நட்பு. எதை அனைத்தையும் அறிந்தே ஒருவருடன் நட்பு கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா குணம், குடி பிறப்பு எத்தகையது, அதே போல் என்ன சொல்லியிருக்கோம் இல்லையா, குணம் குடி பிறப்பு எத்தகையது, குற்றங்கள் யாவை மற்றும் குறையாத இயல்புகள் எவை, இது எல்லாத்தையும் அறிந்தே ஒருவருடன் நட்பு கொள்ள வேண்டும். போல யாருடைய நட்பை எந்த வகையிலாவது பெற்றிருப்பது பெரும் சிறப்புக்குரியதாகும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அதில் என்ன சொல்கிறோம், பழி வந்து சேரக்கூடாது என்ற அச்ச உணர்வுடன் நடக்கும் பண்பார்ந்த குடியில் பிறந்தவருடைய நட்பு. போல் அடுத்து எப்படிப்பட்ட நட்பை தெளிவான நட்பாக எண்ண வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா தவறு செய்கின்றவரின் கண்ணீர் விடுமளவுக்கு கண்டித்து, தவறு செய்கின்றவர் கண்ணீர் விடும் அளவுக்கு கண்டித்து அறிவுரை வழங்கக்கூடிய ஆற்றலுடையவரின் நட்பு. அதுபோல் அடுத்து என்ன சொல்கிறோம்? நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அளந்து காட்டும் கருவி எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அது வந்து துன்பம் வரும் நேரம், துன்பம் வரும் நேரம். அதுபோல் அடுத்தது, ஒருவருக்கு கிடைத்த நற்பயன் எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா ஒருவருக்கு கிடைத்த நற்பயன் எது என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அவர் அறிவில்லாத ஒருவருடன் கொண்டிருந்த நட்பை துறந்து விடுவதே ஆகும். அவர் அறிவில்லாத ஒருவருடன் கொண்டிருந்த நட்பை துறந்து விடுவது. அதுபோல் அடுத்தது, எப்படிப்பட்ட நண்பர்களை நினைத்து பார்க்காமலே இருந்து விட வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா ஊக்கத்தை சிதைக்கக்கூடிய செயல்களையும் துன்பம் வரும்போது விலகிவிடக்கூடிய நண்பர்களையும், ஊக்கத்தை சிதைக்கக்கூடிய நண்பர் செயல்களையும் துன்பம் வரும்போது விலகிவிடக்கூடிய நண்பர்களையும் நினைத்து பார்க்காமலே இருந்துவிட வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். யாருடைய நட்பை விலை கொடுத்தாவது விட்டுவிட வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா மனதில் மாசு உள்ளவர்களின் நட்பை. எப்படிப்பட்டவர்களை நண்பர்களாக பெற வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மனதில் மாசு இல்லாதவர்களையே நண்பர்களாக பெற வேண்டும். மனதில் மாசு இல்லாதவர்களையே மனதில் மாசு இல்லாதவர்களையே நண்பர்களாக கொள்ள வேண்டும். இன்னொரு முறை படிச்சிடலாம், இந்த கேள்வியை முழுமையாக கவனிங்க. இப்போ பார்த்துடலாம். ஸோ என்ன சொல்கிறோம்? ஆராய்ந்து பாராமல் கொண்டிருக்கும் தீய நட்பு எந்த அளவு கேடுகளை உண்டாக்கும் என்று வள்ளுவர் கூறுகிறார். அந்த நட்பிலிருந்து விடுபடாத முடியாத விடுபட முடியாத அளவுக்கு கேடுகளை உண்டாக்கும். யாருடைய நட்பு ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்கு துயரத்தை உண்டாக்கிவிடும். திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்தி கொள்ளுகிற நட்பு. எதை அனைத்தையும் அறிந்தது அறிந்தே ஒருவருடன் நட்பு கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அதற்கு பதில் என்ன சொல்கிறோம்? குணம் குடிபிறப்பு எத்தகையது, குற்றங்கள் யாவை, குறையாத இயல்புகள் எவை, இவை அனைத்தையும் அறிந்தே ஒருவருடன் நட்பு கொள்ள வேண்டும். யாருடைய நட்பை எந்த வகையிலாவது பெற்றிருப்பது பெரும் சிறப்புக்குரியதாகும் என்று வள்ளுவர் கூறுகிறார். பழிவந்து சேரக்கூடாது என்ற அச்ச உணர்வு அச்ச உணர்வுடன் நடக்கும் பண்பார்ந்த குடியில் பிறந்தவரின் நட்பு. எப்படிப்பட்ட நட்பை தெளிவான நட்பாக எண்ண வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். தவறு செய்கின்றவர் கண்ணீர் விடும் அளவுக்கு கண்டித்து அறிவுரை வழங்கக்கூடிய ஆற்றலுடையவர்களின் நட்பு. அதுபோல நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அளந்து காட்டும் கருவி எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா துன்பம் வரும் நேரம், துன்பம் வரும் நேரம். அடுத்து ஒருவருக்கு கிடைத்த நற்பயன் எது என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அவர் அறிவில்லாத ஒருவருடன் கொண்டிருந்த நட்பை துறந்து விடுவதே ஆகும். அதுபோல எப்படிப்பட்ட நண்பர்களை நினைத்து பார்க்காமலே இருந்துவிட வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா ஊக்கத்தை சிதைக்கக்கூடிய செயல்களையும் துன்பம் வரும்போது விலகிவிடக்கூடிய நண்பர்களையும். அதுபோல் அடுத்து என்ன சொல்கிறோம்? யாருடைய நட்பை விலை கொடுத்தாவது விட்டுவிட வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா மனதில் மாசு உள்ளவர்களின் நட்பு. அதுபோல் அடுத்தது எப்படிப்பட்டவர்களை நண்பர்களாக பெற வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா மனதில் மாசு இல்லாதவர்களையே நண்பர்களாக பெற வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். ஸோ இன்னைக்கு எழுபத்தி ஓராவது நாள். இன்னைக்கான இன்னைக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். அதுபோல் தொடர்ந்து நம்ம வந்து நூறு நாள் எழுபது கேள்விகள் அப்படின்னு தான் டார்கெட் வச்சு போகிறோம். மொத்தமாக நம்ம வந்து ஏழாயிரம் கேள்விகள் முடிக்க போகிறோம். நம்ம வந்து தொடர்ந்து படிப்போம். இந்த நாள் வந்து ரொம்ப இனிய நாளாக அமையட்டும். Good morning, have a great day. தொடர்ந்து வந்து நம்ம வந்து படிப்போம். முழுமையான ஒரு முயற்சியை கொடுங்க, தொடர்ந்து படிங்க. கடுமையான உழைப்பு வந்து எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையும் தாண்டி வெற்றியை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்திரும். தொடர்ந்து படிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.